Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பொதுத்தமிழ் டெஸ்ட்டு 21 தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து டெஸ்ட்டு 20 வரைக்கும் கொடுத்துருக்கோம். அந்த டெஸ்ட்டெல்லாம் அட்டன் பண்ணாதவங்க ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பார்த்து அட்டன் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயும் போல் நான் கொஷின் படிச்சுட்டு 1 or 2 second wait பண்ணுறேன். நீங்கள் வந்து உங்களோட ஆன்சரை வந்து ஓஎம்ஆர் ஷீட்டோ அப்படிலாம் நோட்டோ இருந்தால் நோட் பண்ணி வச்சுட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா 50 கொஷினுக்கு வந்து எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து நிறையவே நல்லாவே அட்டன் பண்ணிட்டு வரீங்க. எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ். இப்போ வாங்க நம்ம முதல் வினா பார்த்துடலாம். விடை வகைகளை பொறுத்துக. விடை வகைகளை பொறுத்துக. சுட்டி கூறுவது, மறுத்து கூறுவது, இனமாக கூறுவது, உடன்பட்டு கூறுவது. சுட்டி கூறுவது, மறுத்து கூறுவது, இனமாக கூறுவது, உடன்பட்டு கூறுவது. சுட்டி கூறுவது சுட்டு விடை, மறுத்து கூறுவது மறைவிடை, இனமாக கூறுவது இனமொழி விடை, உடன்பட்டு கூறுவது நேர்விடை. ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சுட்டி கூறுவது சுட்டு விடை, மறுத்து கூறுவது மறைவிடை, இனமாக கூறுவது இனமொழி விடை, உடன்பட்டு கூறுவது நேர்விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கண்டறிந்து பொருத்தமற்றதை தேர்ந்தெழுதுக. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கண்டறிந்து பொருத்தமற்றது, அதாவது ராங் ஆப்ஷன் எது நம்ம இப்போ ஃபைண்ட் பண்ணணும். Answer option D debit card பற்று அட்டை, கிரெடிட் கார்டு கடன் அட்டை, ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம், இது எல்லாமே கரெக்டு. இ காமர்ஸ்னால் மின்னணு மையம். இ காமர்ஸ்னால் மின்னணு மையம்னு சொல்லியிருக்காங்க, இது தவறு. இ காமர்ஸ்னால் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல் தெரிவு செய்க. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் தெரிவு செய்க. நாயு. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் தெரிவு செய்க. நாயு. ஆன்சர் ஆப்ஷன் சி நாவாய். நாயு மீன்ஸ் நாவாய். ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. கும்பகோணம். ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. Kumbakonam. Answer option D Kudanthai. கும்பகோணத்தின் மருவு குடந்தை. ஊர் பெயரின் மருவை அறிந்து பொருந்தா இணையை கண்டறிக. ஊர் பெயரின் மருவை அறிந்து பொருந்தா இணையை கண்டறிக. Answer option B Puducherry Puduvai, Kumbakonam Kudanthai, Nagapattinam Nagai. இது எல்லாமே கரெக்டு. பொருந்தாதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி தான். ஊர் பெயர்களின் மருவை பொறுத்துக. ஊர் பெயர்களின் மருவை பொறுத்துக.
Answer option C Coimbatore, Kovai, Nagapattinam, Nagai, Puducherry, Puduvai, Pudukkottai, Pudugai. Coimbatore, Kovai, Nagapattinam, Nagai, Puducherry, Puduvai, Pudukkottai, Pudugai. சரியான நிறுத்தற்குறி தொடரை காண்க. சரியான நிறுத்தற்குறி தொடரை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் பி ஆ எவ்வளவு பெரிய கரடி, கரடிக்கு மரம் ஏறிய தெரியுமா? ஆ ஆச்சரியக்குறிக்கு அப்புறம் யூஸ் பண்ணோம் நம்ம ஆச்சரியக்குறி. தென் வந்து கேள்வி கேட்கும்போது நம்ம கேள்விக்குறி யூஸ் பண்ணணும். நிறுத்தற்குறிகளை அறிதல். ஆன்சர் ஆப்ஷன் பி மீனே ஏன் இப்படி தூண்டிலை இழுக்கிறாய்? சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் டி வாடை காற்று வீசியது. இது எழுத்து வழக்கு தொடர். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேச்சு வழக்கு தொடர். பேச்சு வழக்கு தொடரை காண்க. பேச்சு வழக்கு தொடரை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ எங்கடா போறே. எங்கடா போறே. இதில் வந்து எங்கே வந்துருச்சு, இதில் போகின்றாய் வந்துருச்சு, இதுலேயும் போகின்றாய் வந்துருச்சு. ஃபுல்லாக நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா ஏ ஆப்ஷன் தான் கரெக்டு. எந்த இரண்டு சொற்களை இணைத்தால் கீழ்கண்ட புதிய சொல் கிடைக்கும்? எந்த இரண்டு சொற்களை இணைத்தால் கீழ்கண்ட புதிய சொல் கிடைக்கும்? ஆன்சர் ஆப்ஷன் சி பாடு ப்ளஸ் அறிந்து பாடறிந்து. இதில் வந்து பார்த்திங்கன்னா இட்டு ப்ளஸ் ஊ இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நிலைமொழியின் ஈற்றெழுத்து, இது வந்து வருமொழியின் முதல் எழுத்து. இது ரெண்டும் நம்ம செக் பண்ணும்போது வருமொழியின் முதல் எழுத்து உயிர் வரும்பொழுது உக்குரல் மெய் விட்டு ஓடும். அப்போது இட்டு ப்ளஸ் ஆ என்னவா மாறும்? டாவா மாறும். பாடறிந்து. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. ஆன்சர் ஆப்ஷன் பி நூல்வெளி. ஆன்சர் ஆப்ஷன் பி நூல்வெளி. பின்வரும் விடை வகையினை சுட்டுக. பின்வரும் விடை வகையினை சுட்டுக. கடைதெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது என கூறல். கடைதெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது என கூறல்.
ஆன்சர் ஆப்ஷன் சி சுட்டு விடை. கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது என கூறல் சுட்டு விடை. கண்மணி நாளை பாடம் படித்தாள். பொருத்தமான காலம் அமையுமாறு திருத்தி எழுதுக. கண்மணி நாளை பாடம் படித்தாள். பொருத்தமான காலம் அமையுமாறு திருத்தி எழுதுக. படித்தாள் என்பது இறந்த காலத்தில் கொடுத்துருக்காங்க. அந்த சென்டென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலம் மாதிரி நோக்கி போகுது. அப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி அமைக்கணும். ஆன்சர் ஆப்ஷன் பி கண்மணி நாளை பாடம் படிப்பாள். கண்மணி நாளை பாடம் படிப்பாள். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. பகுபத உறுப்புகள் டேஷ் வகைப்படும். பகுபத உறுப்புகள் டேஷ் வகைப்படும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ எத்தனை வகைப்படும்? பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? சரியான வினாச்சொல்லை இட்டு நிரப்புக. நெல்லையப்பர் கோவில் டேஷ் உள்ளது. நெல்லையப்பர் கோவில் டேஷ் உள்ளது. ஈஸியாக ஃபைண்ட் பண்ணியிருப்பீங்க. எங்குள்ளது? நெல்லையப்பர் கோவில் டேஷ் உள்ளது, எங்குள்ளது? ஒரு சில கொஷின் வந்து பார்த்திங்கன்னா நான் ரிப்பீட் பண்ணியிருப்பேன். அதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் நிறைய டைம் கேட்டிருப்பாங்க. அதனால் உங்களுக்கு அகைன் கொடுத்துருப்பேன் நான். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். டேஷ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். டேஷ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஆன்சர் ஆப்ஷன் டி ஏனெனில். ஆன்சர் ஆப்ஷன் டி ஏனெனில். சரியான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்தல். சாலைகள் தோன்றிய பிறகே சாலை விதிகள் தோன்றியிருக்கும். டேஸ் இலக்கியம் தோன்றிய பிறகே அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். சாலை விதிகள் தோன்றிய பிறகே சாலை விதிகள் தோன்றிருக்கும். டேஸ் இலக்கியம் தோன்றிய பிறகே அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றிருக்கும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ சாலைகள் தோன்றிய பிறகே சாலை விதிகள் தோன்றிருக்கும். அதுபோல இலக்கியம் தோன்றிய பிறகே அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றிருக்க வேண்டும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சரியான இணைப்புச் சொல். பள்ளிக்கு கோயில் என்று பெயர் வைத்தார் பாரதியார். ஏன் அப்படி பெயர் வைத்தார்? கல்விக்கூடங்களில்தான் குழந்தைகளின் எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் டி பள்ளிக்கு கோயில் என்று பெயர் வைத்தார் பாரதியார். ஏன் அப்படி பெயர் வைத்தார்? ஏனெனில் கல்விக்கூடங்களில்தான் குழந்தைகளின் எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுகிறது. கேள்விக்குறிக்கு அப்புறம் ஏனெனில் என்ற இணைப்புச் சொல் வந்ததுக்கப்புறம் தான் மீதி இருக்கிற சென்டென்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். அடைப்புக்குள் உள்ள குலை வகை குறித்த சொல்லை தகுந்த வாக்கியத்துடன் பொருத்துக. அடைப்புக்குள் உள்ள குலை வகை குறித்த சொல்லை தகுந்த வாக்கியத்துடன் பொருத்துக.
Answer option D. Answer option D. பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக டேஸ் ஆற்றினார். மயங்கொலி பிழைகளில் வரக்கூடிய ரா ரா வேறுபாடு. இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக டேஸ் ஆற்றினார். ஆன்சர் ஆப்ஷன் சி உரையாற்றினார். ஆன்சர் ஆப்ஷன் சி உரையாற்றினார். பின்வரும் சொல்லுக்கு இருபொருள் தருக. பின்வரும் சொல்லுக்கு இருபொருள் தரும் சொற்களை தெரிவு செய்க. ஆறு ஈஸி தான். எண் நீர்நிலை. எண் நீர்நிலை. இருபொருள் தருக. துய்ப்பது. இருபொருள் தருக. துய்ப்பது. ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று கற்றல், இன்னொன்று தருதல். இருபொருள் தருக. துய்ப்பது. ஒன்று கற்றல், இன்னொன்று தருதல். இருபொருள் தருக. கல். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கற்றல், இன்னொன்று வந்து இயற்கையாக கிடைக்கும் திடைப்பொருளை தான் வந்து நம்ம கல்னு சொல்வோம். கல்னா வந்து ஒன்று படிக்கிறது, இன்னொன்று இயற்கையாக கிடைக்கும் திடப்பொருளை தான் நம்ம மண் கல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது. குரில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு தருக. விடு வீடு. விடு வீடு. ஆன்சர் ஆப்ஷன் சி விடுனா ஒன்று அறிக்கை விடுதல், இன்னொன்று மர வீடு. குறில் வந்து பார்த்திங்கன்னா அறிக்கை விடுதல், நெடில் வீடு வந்து மர வீடு. குறில் சொல்லை நெடில் சொல்லாக மாற்றி பொருள் வேறுபாடு வருமாறு ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. குறில் சொல்லை நெடில் சொல்லாக மாற்றி பொருள் வேறுபாடு வருமாறு ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. சிலை. ஆன்சர் ஆப்ஷன் பி சிலையை திரை சீலையால் மறைத்திருக்கிறார்கள். சிலையை திரை சீலையால் மறைத்திருக்கிறார்கள். கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று: வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். 3000 பாடல்களை கொண்டதால் அவ்வாறு அழைக்கப்படுகிறது. வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம் 3000 பாடல்களை கொண்டதால் அவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் பி கூற்று மட்டும் சரி, காரணம் தவறு. 2700 பாடல்கள் வரும். ஓகேங்களா? 900 900 900. சரியான கூற்றினை தெரிவு செய்க. சரியான கூற்றினை தெரிவு செய்க.
ஆன்சர் ஆப்ஷன் டி ஆவும் ஈவும் கரெக்டு, ஆ என்பது தவறு. ஆ என்பது எதிர்மறை இடைநிலை. வில்லுப்பாட்டு ஒரு இலக்கிய வடிவம். வீட்டுக்கு ஒரு புத்தகசாலை என்பது அண்ணாவின் மேடை பேச்சு கிடையாது. ஈக்குவாலிட்டி இச்சொல்லுக்கு ஏற்ற சரியான தமிழ் சொல்லை தேர்க. ஈக்குவாலிட்டி இச்சொல்லுக்கேற்ற தமிழ் சொல்லை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் டி சமத்துவம். ஈக்குவாலிட்டி சமத்துவம். கலை சொற்கள் அறிதல். கலை சொற்கள் அறிதல். ஆன்சர் ஆப்ஷன் பி கண்ணியம் டிக்னிட்டி, வாய்மை சின்சியாரிட்டி, உபதேசம் ப்ரீச்சிங், கொள்கை டாக்ட்ரைன். கண்ணியம் டிக்னிட்டி, வாய்மை சின்சியாரிட்டி, உபதேசம் ப்ரீச்சிங், கொள்கை டாக்ட்ரைன். கலை சொற்களை அறிதல் டர்னடோ. கலை சொற்களை அறிதல் டர்னடோ. சூறாவளி. டர்னடோனா சூறாவளி. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. இயற்கை வங்கூழ் ஆட்ட அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள். இயற்கை வங்கூழ் ஆட்ட அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் டி வங்கூழ்னா காற்று. வங்கூழ்னா காற்று. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் எந்த பாவில் அமைந்துள்ளது? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் எந்த பாவில் அமைந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ அகவற்பா. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் அகவற்பாவில் அமைந்துள்ளது. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. சரியான இணையை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் டி இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் மன்னன். இடைக்காடனாரின் மீது அன்பு வைத்தவர் இறைவன். இடைக்காடனார் மீது இகழ்ந்தவர் வந்து பார்த்திங்கன்னா மன்னன். இடைக்காடனாரிடம் அன்பு வைத்தவர் இறைவன். சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. மக்கள். சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. மக்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ மக்கள் கூட்டம். மக்கள் கூட்டம். சரியான கூட்டப்பெயரை தேர்க. ஆடு. சரியான கூட்டப்பெயரை தேர்க. ஆடு.
ஆட்டு மந்தை. ஆட்டு மந்தை. சொற்களின் கூட்டப்பெயரை தெரிவு செய்க. எறும்புகள். சொற்களின் கூட்டப்பெயரை தெரிவு செய்க. எறும்புகள். ஆன்சர் ஆப்ஷன் பி சாறை சாறையாக செல்லும். எறும்புகள் வந்து சாறை சாறையாக செல்லும். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. இது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறார். கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறார். சரியான தொடர் எது? கண்டறிந்து எழுதுக. சரியான தொடர் எது? கண்டறிந்து எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் சி கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். சரியான தொடர் எது என்பதை கண்டறிந்து எழுதுக. சரியான தொடர் எது? கண்டறிந்து எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒரு நாள் பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தான். நா என்பது உயிர்மெய் எழுத்து, அதற்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணணும். கீழ்காணும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. கீழ்காணும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் பி நா என்பது உயிர்மெய் எழுத்து, அதற்கு முன்னாடி அது யூஸ் பண்ணணும். அஃது என்பது உயிரெழுத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும். கீழ்காணும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. கீழ்காணும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் சி ஈ என்பது உயிரெழுத்து, அதற்கு முன்னாடி அஃது கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. நீகான் என்ற சொல்லின் பொருள். நீகான் என்ற சொல்லின் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் டி நாவாய் ஓட்டுபவன். நீகான் என்ற சொல்லின் பொருள் நாவாய் ஓட்டுபவன். நாவாய் ஓட்டுபவன். வங்கம் என்னும் சொல்லின் பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. வங்கம் என்னும் சொல்லின் பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக.
ஆன்சர் ஆப்ஷன் பி கப்பல். வங்கம்னா கப்பல். சொல்லையும் பொருளையும் பொருத்துக. சொல்லையும் பொருளையும் பொருத்துக. திங்கள் நிலவு, அலர் மலர்தல், மேரு இமயமலை, அலி கருணை. திங்கள்னா நிலவு, அலர்னா மலர்தல், மேருனா இமயமலை, அலினா கருணை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஒருமை பன்மை பிழை நீக்குக. ஒருமை பன்மை பிழை நீக்குக. ஆன்சர் ஆப்ஷன் சி யானைப்படையும் குதிரைப்படையும் சென்றன. யானைப்படையும் குதிரைப்படையும் சென்றன. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தமிழர்கள் உணவு பரிமாறும் முறையை நன்கு அறிந்திருந்தனர். தமிழர்கள் உணவு பரிமாறும் முறையை நன்கு அறிந்திருந்தனர். பின்வரும் தொடரில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. பின்வரும் தொடரில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் சி பகைவர் நீவீர் அல்லர்னு கொடுத்துருக்காங்க. பகைவர் நீவீர் அல்லீர்னு வரணும். நீவீர் அல்லீர். நெக்ஸ்ட் கொஷின், இது வந்து பார்த்திங்கன்னா 50லேருந்து 54 வரைக்கும் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம 50th கொஷினை வந்து நெக்ஸ்ட் இதில் பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், திருநெல்வேலி மாவட்ட பொருளாதாரத்தில் முதன்மை பங்கு வகிக்கும் தொழில் என்ன தொழில்? உழவு தொழில். இது பேராகிராஃப் படித்தா தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அதை பார்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்த கொஷினில் வந்து எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். 50 கொஷின் ஆல்மோஸ்ட் பார்த்தாச்சு. 50க்கு எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி டெலகிராம் சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். அதில் ஆட் ஆகிக்குங்க. TNPSCக்கு தேவையான ஒரு சில மெட்டீரியல்ஸ்லாம் இருக்கும், அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.